சார்லஸ் பொரோமியு இவர் 16ஆம் நூற்றாண்டில் இத்தாலியில் உள்ள அரோனா என்னும் ஊரில் பிறந்தவர். இவருடைய தந்தை கில்பர்ட் பொரோமியு, தாய் மார்கரெட் தே மெடிசி என்பவர் ஆவார். சார்லஸ் பொரோமியின் குடும்பம் மிகவும் செல்வ செழிப்பான குடும்பம். இதனால் இவருடைய தந்தை இவரை கல்வி கற்க மிலன் நகருக்கு அனுப்பி வைத்தார். சார்லஸ் கல்வியில் சிறந்து விளங்கினார். எந்த அளவுக்கு என்றால், இவர் தன்னுடைய 21ஆம் வயதிலே சிவில் சட்டத்திலும் திருச்சபை சட்டத்திலும் முனைவர் பட்டம் பெற்று தேர்ச்சி பெற்றார். இவருடைய திறமையை பார்த்த அப்போது இருந்த திருத்தந்தை நான்காம் பவுல் இவரை மிலன் நகரின் ஆயராக திருநிலைப்படுத்தினார். சார்லஸ் சிறு வயதினராகவும் குருவாக அருள்பொழிவு செய்யப்படாத நிலையிலும் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டாலும் அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை செவ்வனே செய்தார். குறிப்பாக 1562ஆம் ஆண்டில் நடைபெற்ற திருத்தந்தையர் சங்கத்தில் இவர் திருத்தந்தைக்கு பக்கபலமாக இருந்தார். இதற்கிடையில் சார்லஸின் சகோதரர் இறந்து போனார். இதனால் மக்கள் அனைவரும் சார்லஸ் குடும்ப பொறுப்புகளை பார்க்க போய்விடுவார், இனிமேல் இவர் ஆயராக பணி செய்ய மாட்டார் என்று நினைத்தார்கள். ஆனால் இவரோ குடும்பத்தை கடவுள் பார்த்துக் கொள்வார், நான் இறைப்பணி செய்ய போகிறேன் என்று தன்னுடைய தந்தையிடம் சொல்லிவிட்டு இறைப்பணிக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தார். இதை பார்த்து மக்கள் அனைவரும் வியந்து போய் நின்றார்கள். சகோதரன் பிரிவிலிருந்து மீண்டு வந்த சார்லஸ் குருத்துவத்திற்காக தன்னையே முழுவதுமாக தயாரித்து 1563ஆம் ஆண்டு குருவாக மாறினார். குருவாக மாறிய பிறகு இவர் ஏற்கனவே செய்து வந்த மிலன் நகரின் ஆயர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இவர் இரக்கமும் அன்பும் உதவி செய்வதில் வல்லவருமாக விளங்கினார். 1576, 78 ஆண்டுகளில் மிலன் நகரில் கடுமையான கொள்ளை நோய் ஏற்பட்டது. அதனால் பெரும்பாலான மக்கள் இறந்து போனார்கள். எஞ்சியிருந்தவர்கள் கூட தங்களுடைய சொந்த பந்தங்களை இழந்து உணவிற்கு பெரிதும் கஷ்டப்பட்டார்கள். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் சார்லஸ் பொரோமியு தன்னிடம் இருந்த பணம், பொருள் அனைத்தையும் கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்தார். அது மட்டுமில்லாமல் நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்வதிலும் பெரும் பங்காற்றினார். இவர் சமூக பணிகளை செய்ததோடு மட்டுமில்லாமல் ஆன்மீக பணிகளையும் செய்து வந்தார். திருத்தந்தையர் பொது சங்கம் எடுத்த முடிவுகளை அமல்படுத்த பெரிதும் உழைத்தார். அதற்காக இவர் நிறைய பேரிடமிருந்து எதிர்ப்புகளை சந்தித்தார். ஆனாலும் மனம் தளராமல் திருச்சபை கற்பித்தவற்றை தான் கடைபிடித்ததோடு மட்டுமல்லாமல் அதனை எல்லாரும் கடைபிடிக்க பெரிதும் பாடுபட்டார். குருமடங்களை நிறுவி குருக்களின் ஆன்மீக பயிற்சிக்காக பெரிதும் உழைத்தார். இவருடைய பணிகளை பார்த்த இவருடைய சமகாலத்தவரும் புனிதருமான பிலிப் நேரி இவரை இரும்பு மனிதர் என அன்போடு அழைத்தார். சார்லஸ் எத்தனையோ பணிகளை செய்தாலும் ஜெபிப்பதற்கு நேரம் ஒதுக்க தவறியதில்லை. அவர் ஜெபத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். அந்த ஜெப வாழ்வே இவருக்கு எல்லா பணிகளையும் செய்ய தூண்டுதலாக இருந்தது. இப்படி இறைப்பணிக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்ட சார்லஸ் தன்னுடைய 46ஆம் வயதில் இந்த மண்ணுலக வாழ்வை துறந்தார். 1616ஆம் ஆண்டு இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவர் தாழ்ச்சிக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாய் விளங்கினார். ஆம், மிலன் நகரின் பேராயராக இருந்தாலும் அதையெல்லாம் ஒரு பொருட்டாக கருதாமல் எல்லாரிடத்திலும் தரைமட்டம் இறங்கி வந்து மிகவும் தாழ்ச்சியோடு பழகினார். மற்றும் தேவையில் இருப்பவருக்கு உதவிடும் நல் மனத்தை கொண்டு வாழ்ந்தார். இவரது திருவிழா நவம்பர் 4ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பு என்னும் மூன்றெழுத்தை வாழ்வாக்கிய எம் இறைவா, தம்மைத்தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்தப் பெறுவார், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவார் என்று லூக்கா நற்செய்தி 14:11 கூறப்பட்டது போல, தாழ்ச்சிக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கிய இப்புனிதரைப் போல நாங்களும் தாழ்மை உள்ளம் கொண்டு தேவையில் இருக்கும் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டிய நல்ல பண்பை எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.